Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது பிக்யூ ஐம்பத்தி ஏழு ஜீரோ ரெண்டு Ashok Leyland Dost நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், தருமபுரியில் இருக்குது ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு ரெடியாக இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் எல்லாம் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்துருவோம். நீங்கள் வண்டி எடுத்துன்னு போய் அப்படியே மாற்றிக்கலாம். வண்டி வந்து இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துட்றோம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் engine number, chassis number, chassis weld இருக்கா, பெண்டு இருக்குதா, தொட்டி எப்படி இருக்குது, ஓட்டை இருக்குதா, அதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வீடியோவில் நாங்கள் டீட்டெயிலாக சொல்லிடுவோம், ரெக்கார்டும் கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி நீங்கள் வாங்கும்போது செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் நம்ம Kattavandi Channel கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டி தொட்டி கண்டிஷன் பாருங்கள். வண்டி வந்து ஒரு ஓனர் கையில் இருந்தது, தொட்டியில் எந்த ஒரு டேமேஜும் இல்லை. தொட்டி வந்து பக்காவாக இருக்குது, நல்லா பக்கா பெயிண்டிங்கோடு இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணுங்கள். வண்டியோட விலை வந்து ஒரு ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. ஒரு அஞ்சு பத்து குறைச்சி முன்ன பின்ன பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். எண்பத்தஞ்சு பைசாவுக்குள்ளே இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் லோன் போட்டு வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியை வந்து நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுக்கலாம். வண்டியோட டீட்டெயில்ஸ் பாருங்கள், உள்ளெல்லாம் பாருங்கள், பக்காவாக தான் இருக்குது. எதுவும் இல்லை, குறை எதுவும் இல்லை. வண்டி நம்ம கிளியராக கொடுத்துருவோம். கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். வண்டி வந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரு ஓனர் கையில் கம்மி கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து எடுக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவோம். வண்டியோட டீட்டெயில் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஆறு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Dost வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லேட்டஸ்ட்டு Dost.